Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நல்ல சூப்பரான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸும் கூட சொல்லலாங்க. ஏன்னா சுட சுட காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்து வச்சு செஞ்சு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணுன்றது கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ 4 உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து 250 கிராம். இது மேல் தோலை எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை எடுத்து அப்படியே ட்ரேயில் துருவி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த ட்ரே இல்லைன்னா நீங்கள் கையிலேயே உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்துக்கலாங்க, நல்லா வெந்து இருந்ததுன்னா. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மொத்தம் நான் துருவி எடுத்திருக்கேன். இதை எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி ஒரு கப்பு எடுத்துருக்கேங்க, அது இதில் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி கைப்பிடி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேமியா வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து 2 சின்ன பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா சேர்த்து அது கூடவே தேவைக்கேற்ப அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அது அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கையை விட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு கூட அந்த வெங்காயம் மசாலா நல்லா கலந்து வரணும், அந்தளவுக்கு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க, இதுதான் சரியான பதம். இதுலேருந்து சின்ன ஒரு உருண்டை எடுத்து நல்லா உருட்டி விட்டு ஒரு உள்ளங்கையில் வச்சு நான் உங்களுக்கு ஒரு வடை மாதிரி தட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு சைஸ் இருந்தால் போதுங்க. அப்போ தான் பொரிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும், நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு நான் சேமியா எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வறுக்காத சேமியா எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒவ்வொரு பீஸாக நல்லா பிரட்டி எடுத்து ஒரு ட்ரேயில் மாற்றி வச்சுக்கோங்க. இதே போல் இருக்கிற எல்லா மசாலாவையும் நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா பிரட்டி இப்போ மொத்தமாக ட்ரேயில் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பீஸை எடுத்து நாம் அதில் பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நிதானமாக மொல்லமாக திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு கரண்டியால் திருப்பி விட்டு நல்லா ஒரு கோல்டன் கலரில் நல்லா இது வெந்து வரணுங்க. அப்போ தான் சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதே போல் நல்லா திருப்பி விட்டதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம கலர் நல்லா திரும்பி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம்.
நல்லா கலர் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதே போல் இருக்கிற எல்லாமே நம்ம இப்போ பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டை எடுத்துக்கலாங்க. சும்மா டெக்கரேஷனுக்காக இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சேமியா வச்சு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு மயோனோஸ் சாஸு இல்லை க்ரீன் சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.